பாட்டி பண்ணுறது ரொம்பவே தப்பு. பாட்டியை யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்ட் ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். விஜயை எப்படினாலும் கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் வந்து கிளம்புறாரு. இங்கே அவரோட ஆஃபீஸ்லையுமே போயிட்டு பார்க்குறாரு. அப்போ தான் அவருக்கு வந்து விஷயம் தெரிய வருது. அடுத்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி நம்ம நிவினையுமே வந்து வர சொல்லிடுறாரு. நிவின் குமரன் ரெண்டு பேருமே விஜயை தேடி அலையிறாங்க. கடைசியாக வேறு வழியே இல்லாமல் இங்கே விஜயோட வீட்லேயே வந்து தாத்தா பாட்டிக்கிட்டேயுமே வந்து பேசுகிறாங்க. ஆனால் பாட்டி இருந்துக்கிட்டு ரொம்பவே வந்து முகத்தில் அடித்த மாதிரி பேசி விட்றாங்க. இங்கே பாருங்கள், என் பேரன் வந்து கொஞ்சம் மன நிம்மதிக்காக தான் வெளியே போயிருக்கிறான். இப்போ எதுக்காக நீங்கள் அவனை தேடி வந்திருக்கிறீங்க? தயவு செஞ்சு அவனை வந்து நீங்கள் தொல்லை பண்ணாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தாத்தா கிட்ட வந்து விஜய் எங்கே போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் தாத்தாவுக்கே வந்து விஜய் போன இடம் தெரியாதனால எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் வி நம்ம குமரன் நிவின் வந்து நம்ப முடியலை. என்ன உங்ககிட்ட சொல்லாமல் எப்படி வந்து விஜய் போயிருப்பார், மறைக்காமல் சொல்லுங்க அப்படின்னு வந்து மறுபடியுமே கேட்க இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு பயங்கரமாக திட்டி விடுறாங்க. இங்கே பாருங்க, அந்த காவேரியை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விஜய் முடிவெடுத்து அவன் வந்து எங்கேயோ வெளியே போயிருக்கிறான். ஃபோன் போட்டால் கூட வந்து அவனுக்கு ஃபோன் போகலை, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறான். தயவு செஞ்சு நீங்கள் இதுக்கப்புறம் வந்து என் பேரங்கிட்ட வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசி விட்டுறாங்க. எங்கள் தாத்தா இருந்துக்கிட்டு பாட்டியை பிடிச்சி திட்டுறாங்க. எதுக்காக அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சரியாக தான் பேசுகிறேன், நீங்கள் கிளம்புங்கப்பா அப்படின்னு வந்து சொல்லவுமே இங்கே நிவின் குமரன் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிடுறாங்க. தாத்தா வந்து பாட்டியை வந்து ஏன் இப்படி வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்கவும் இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு இப்படி தான் பேசுவேன், இதுக்கப்புறமும் அந்த காவேரினால் என் பேரன் வந்து கஷ்டப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மாதிரி தாத்தாவை வந்து திட்டிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. பாட்டி வர வர பார்த்திங்கன்னா ரொம்பவே கேவலமாக பண்ணுறாங்க தான் சொல்லணும். அடுத்து ரொம்பவே ஏமாற்றத்தோட நம்ம நிவினும் குமரனும் வந்து கிளம்புறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வந்து வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கங்கா இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட, என்ன காவேரி என்கிட்ட கூட இந்த விஷயத்த வந்து நீ மறைச்சிட்டேல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போது தான் மனசில் இருக்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம காவேரி வந்து கங்கா கிட்ட வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து நம்ம காவேரி கிட்ட கங்கா சில விஷயங்களை வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி விஷயம் தெரியாமல் உன்னை வந்து நாங்கள் ரொம்பவே வேலை வாங்கிட்டோம்லடி, நீ வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்க தானே செய்வ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டத்தில் தான் என் குழந்த வந்து வளருது வளர்ந்துச்சுன்னு சொல்லிட்டு நானும் அவரும் ரொம்பவே சந்தோஷம் தாங்க்கா படுவோம். எல்லா டைமும் வந்து விஜய் எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருப்பார். என்னை வந்து அவர் ஃபீல் பண்ணவே விட மாட்டார். இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே அவர் வந்து என்னை வந்து ரொம்பவே நல்லா தான் பார்த்துக்கிட்டாரு. என் மேலே ரொம்பவே பாசமாக தான் இருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் அவருக்கு தெரிய வந்தபோது நான் வந்து அவர் கூட தான் அன்றைக்கி ஃபுல்லாமே இருந்தேன். ஃபார்ம் ஹவுஸில் போயிட்டு என்னை ரொம்பவே நல்லா பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட கங்கா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அடுத்து நம்ம சாரதா என்ன குமரன் வெளியே போனார் இன்னும் வீட்டுக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கங்கா கிட்ட வந்து தம்பிக்கு கால் பண்ணி காவேரி வீட்டுக்காரரு வராரா என்னன்னு சொல்லிட்டு கேளு அப்படின்னு வந்து கேட்க சொல்லவும் இங்கே நம்ம கங்காவும் கால் பண்ணி கேட்குறாங்க. ஏதோ இந்த வீட்டுக்கு தான் வந்துட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து கரெக்டாக வீட்டுக்கு வந்து நிற்கிறாரு. என்னப்பா நீங்கள் மட்டும் வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே நம்ம காவேரியுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோட ஓடி வராங்க. மாமா எங்கே, அவரை கூப்பிட்டு வந்துட்டீங்களா, எங்கே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை காவேரி அவர் எங்கள் ஊர்லேயே இல்லையா, அவர் வந்து வெளியே போயிட்டாரா, வர்றதுக்கு நாலு நாள் ஆகுமா அப்படின்னு வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம காவேரிக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாரதா இருந்துக்கிட்டு இப்போ எதுக்காக அவர் வந்து இப்போது வெளியே போகணும், ஒருவேளை அவர் காவேரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாரோ அவங்க வீட்டில் சொல்கிற மாதிரி அப்படின்னு வந்து கொஞ்சம் சந்தேகம் வருது சொல்கிறாங்க. இல்லைம்மா கண்டிப்பாக விஜய் அப்படி ஒரு முடிவு எடுக்கவே மாட்டார், அவருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஏன்னா அவரை நான் புரிஞ்சுக்கல, அவரை நான் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன், அவரும் எனக்காக எவ்வளவோ போராடி பார்த்தாரு, எவ்வளவோ வந்து பேசி பார்த்தாரு, எதுவுமே நடக்கலைல, யாருதாம்மா இவ்வளோ தூரம் பொறுமையாக இருப்பா சொல்லு, அவர் இருந்தார், அவருக்கு இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும், அதனால் வெளியே எங்கேயாச்சும் போயிட்டு வருவார், வந்துடுவார் கண்டிப்பாக, என்னையும் குழந்தையும் பார்க்காம அவரால் இருக்க முடியாது, அவர் கோயிலில் கூட அன்னைக்கு சொன்னார், நான் உன்னை பார்க்கலைனாலும் என் குழந்தைய பார்க்குறதுக்கு நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் கண்டிப்பாக விஜய் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர நம்பிக்கையில் வந்து நம்ம காவேரி வந்து பேசுகிறாங்க. அதை கேட்டு சாரதா கொஞ்சம் நிம்மதியாக இருந்தாலுமே, இங்கே பாரு காவேரி, நீ கே பேசுகிறத கேட்குறதுக்கு நல்லா தான் இருக்குது, ஆனால் அந்த தம்பி வந்தால் தான் எனக்கு மன நிம்மதியாக இருக்கும், ஏன்னா அவங்க வீட்டில் வந்து ஒரே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நீ அந்த பையனை விட்டு பிரியணும் அப்படின்னு சொல்லி அந்த தம்பிக்கிட்ட பேசினா மட்டும்தான் எனக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கும், ஏன்னா அவங்க வீட்டு சம்மதம் ரொம்பவே முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு, அம்மா நீ என்னம்மா பேசிகிட்டு இருக்கிற, மற்றவங்க என்ன முடிவெடுத்தாலும் என்ன, காவேரி விஜய் ரெண்டு பேரும் அவங்க வந்து வாழ போகிறாங்க, அவங்க தான் முடிவெடுக்கணும், நீ அதை மட்டும் யோசிமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி சரி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே வந்து இன்னும் நம்ம ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ணணுமா, வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அனுப்பிச்சி விட்ட மெசேஜை வந்து நம்ம விஜய் வந்து பார்த்துடுறாரு. இங்கே நம்ம விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஒரு நாள் ஃபோனை ஆஃப் பண்ணவுமே இந்த அளவுக்கு காவேரி வந்து நம்மளுக்கு மெசேஜ் பண்ணியிருக்கிறா, ஃபோன் பண்ணியிருக்கிறா. இதே நம்ம ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து தொடர்ந்து கண்டினியூஸ் பண்ணால் அவ்வளோதான், அவள் வந்து இதுக்கப்புறம் வந்து நம்மக்கிட்ட இப்படிலாம் நடந்துக்க மாட்டா, நீங்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிற்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இங்கே நம்ம காவேரி அனுப்பிச்சி விட்ட வாய்ஸ்லாம் கேட்குறாரு. கேட்டு ஒரு பக்கம் அவருக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து அப்போவே நம்ம எல்லாம் என்ன நினச்சது, காவேரி அனுப்பிச்சி விட்ட மெசேஜை பார்த்ததுமே நம்ம கா விஜய் வந்து ஓடோடி போய் நிற்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சோம். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து காவேரியை பழி வாங்குறதுக்காக ஒரு சம்பவம் தாங்க பண்ணுறாரு. இருக்கட்டும் இருக்கட்டும், விஷயத்த சொல்லிட்டாலாம் நம்ம வந்து போகலாம், பொறுமையாகவே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேஷுவலாக இருந்துட்டு இருக்கிறாரு. இங்கே நம்ம காவேரி வந்து செக் பண்ணுறாங்க, என்ன நம்ம வந்து மெசேஜ் அனுப்பிச்சி விட்டோம், அவர் பார்த்தாரா இல்லையா, என்ன ஒரு ரிப்ளை வரலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. ஆ பார்த்துருக்குறாரு, ஆனால் எதுவுமே பேசலை நம்மக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து தொடர்ந்து கால் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நம்ம கா விஜய் வந்து அட்டன் பண்ணலை. வேணும்னே பார்த்தீங்கன்னா காவேரியை வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரினால் எதுக்காக அவர் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கிறாரு, ஒரு வேளை உண்மையாகவே வந்து அவர் நம்மளை வெறுத்துட்டாரா, அப்போது இவர் வந்து இவர் தான் வந்து விவாகரத்து பேப்பரில் வந்து பாட்டியையும் சித்தியையும் சைன் வாங்கிட்டு வர சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே வந்து யோசிச்சுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து நம்ம விஜய்க்கு வந்து கால் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. கால் பண்ணவும் இங்கே விஜய் வந்து பார்த்திங்கன்னா அட்டன் பண்ணவே இல்லை. அடுத்து நம்ம விஜயே வந்து காவேரிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. எதுக்காகங்க நைட்லேருந்து கால் பண்ணுறேன் எடுக்கவே இல்லை, மெசேஜ் பார்த்துருக்குறீங்க நான் சென்ட் பண்ணதை, ரிப்ளைவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், எதுக்காக பண்ணணும், நான் எதுக்காக கிளம்பி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இதாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, என் மேலே கோவமாக இருக்கிறீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை கோவமாலாம் இல்லை, நீ பண்ண வேலைக்கு அப்புறம் கோவமாக இருக்காமல் என்ன பண்ண சொல்லு, அந்தளவுக்கு என்னை வந்து நீ ரொம்ப பண்ணிகிட்டு இருக்கிற என்கிட்ட அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்க தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, நடந்த விஷயத்துலலாம் தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், அதான் நான் உங்ககிட்ட சாரி கேட்டேன்ல, இன்னும் என் மேலே கோவமாக இருக்கிறீங்களா, பாவம் தானே நான், இப்போது நான் தனியாளா, பாப்பாவும் வயிற்றுல இருக்குல்ல, இந்த மாதிரி டைமில் நீங்களே இப்படி பண்ணால் நான் தாங்க முடி தாங்குவேனா சொல்லுங்கள், தயவு செஞ்சு கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. கொஞ்சம் காவேரி கிட்ட வந்து கொஞ்சம் எப்போ விளையாடி பார்க்குறாங்க, கொஞ்சம் கடுப்பேற்றி பார்க்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காவேரி உன்னை போயிட்டு நான் வெறுப்பேனா, கொஞ்ச நேரத்தில் நான் இங்கே வந்து நிற்பேன் சரியா, ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிவிட்டு இங்கே விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே நம்ம காவேரியோட வீட்டுக்கு வந்து நிற்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சாக்குலேயே வந்து எப்படினாலும் விஜயை காவேரியை வந்து பிரிச்சிடணும், ஏன்னா காவேரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நல்லாவே முடிய முடிவு பண்ணிட்டான், இதையே நம்ம வந்து சாக்கா எடுத்துக்கிட்டு எல்லாமும் பண்ணாதான், இல்லைன்னா மறுபடியுமே விஜயோட மனசு மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி மறுபடியுமே பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை பண்ண போகிறாங்க. அடுத்து இங்கே விஜய் வீட்டுக்கு வந்ததுமே இங்கே சாரதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே சாரதா இருந்துக்கிட்டு ஏன்பா அப்படிலாம் பண்ணீங்க, பணத்துக்காக காவேரி உங்களை வந்து கல்யாணம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாருக்குமே தெரியும், உங்கள் உங்கள் கல்யாணம் எப்படி நடந்தது, கான்ட்ராக்ட் கல்யாணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ அவ க கன்சீவாக இருக்கிறா, ஊர் உலகத்தில் என்ன பேசுவாங்க, ஏன் உன் குடும்பத்திலேயே என்ன பேசுவாங்க சொல்லுப்பா, பணத்துக்காக தான் வந்து இவ இப்படிலாம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணை தப்பாக பேச மாட்டாங்களா, ஏன் நானே கோவத்தில் வந்து அந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன், மற்றவங்கள சொல் சொல்கிறதுக்கு இதில் என்ன இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு ரொம்பவே தெளிவாக நம்ம சாரதா கே சாரதாம்மா கிட்ட வந்து பேசி புரிய வைக்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, நாங்கள் வந்து சும்மாலாம் எங்கள் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலை, நான் காவேரியை வந்து மனசார ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டேன், அவளை வந்து என் மனசில் வந்து என் மனசுக்குள்ளே கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அவள் கூட நான் சேர்ந்து வாழவே ஆரம்பிச்சிட்டேன், அதை புரிஞ்சுக்கோங்க.
நீங்கள் வந்து நினைக்கிற மாதிரிலாம் எங்கள் கல்யாணம் கான்ட்ராக்ட் கல்யாணமாக நடந்திருந்தாலுமே இப்போ வந்து அது ஒன்றுமே கிடையாது. அது எப்போவோ கிழிச்சு போட்டாச்சு, சரிங்களா? எனக்கு இப்போ காவேரி தான் எல்லாமும். காவேரி இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் ஒரு முடிவில் இருக்கிறேன். காவேரி எனக்கு அந்தளவு முக்கியம் த காவேரியை நான் நல்லாவே பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாமும் நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. நம்ம கா விஜய் பேசுகிறத கேட்டு நம்ம சாரதாமாவே அப்படியே ஸ்டன்னாகி நின்றாங்க. இந்த விஷயத்த நீயாச்சும் ஒரு வார்த்தை சொல்லியிருந்துருக்கலாம்ல அப்படின்னு வந்து கேட்கும்போது, எங்கே உங்கள் பொண்ணு சொல்ல விட்டாளா? அவளையும் கஷ்டப்படுத்திட்டு என்னையும் கஷ்டப்படுத்திட்டு எல்லாமும் பண்ணிட்டா. முன்னாடியே சொல்லியிருந்தா நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ பிரிஞ்சிருக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். அவள் எங்கே கேட்டாளா? அம்மா சமாதானம் ஆகட்டும், உங்களை ஏற்றுக்கட்டும், அப்புறம் சொல்லிக்கலாம். வெண்ணிலாவோட வெண்ணிலாவோட பிரச்சனை முடியட்டும், வெண்ணிலாவோட பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லிக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தள்ளி தள்ளி போட்டு இப்போது இந்த நிலமையில வந்து நிற்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி விஜய், நடந்தது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமரன் இருந்துக்கிட்டு கேட்கவும், இங்கே நான் அப்புறம் என்ன காவேரி என் கூட இப்போவே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து இங்கே நம்ம காவேரி கிட்ட வந்து சொல்கிறாங்க. போ காவேரி, உன்னோட பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வா, வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது இங்கே சாரதா இருந்துக்கிட்டு காவேரி எங்கேயும் உங்கள் கூட வரமாட்டா, அவள் இங்கே தான் இருப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் இப்படி வந்து சொல்கிறீங்க, இப்போ எல்லாமும் உங்களுக்கு ஓகே தானே, அப்புறம் என்ன ஏன் இப்படி வந்து சொல்கிறீங்க? இல்லை உங்கள் வீட்டில் வந்து யாருக்குமே விருப்பம் இல்லை காவேரி நீயும் சேர்ந்து வாழ்கிறதுக்கு, அவங்க சம்மதத்தோடு நீ வந்து காவேரியை வந்து கூட்டிகிட்டு போனால் எனக்கு முழு சம்மதம்ப்பா. இப்போ வந்து நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறது வந்து எனக்கு சம்மதம் தான், ஆனால் அவங்களோட விருப்பம் வந்து ரொம்ப முக்கியம். அவங்க வந்து இப்படிலாம் பண்ணிட்டு போயிட்டாங்க, இந்த மாதிரிலாம் வந்து பேசிட்டு போயிட்டாங்க, ரொம்பவே தப்பாக எங்கள் குடும்பத்தை, அப்படி ஒன்றும் நாங்கள் இல்லைப்பா. ஒன்று நீ வந்து அவங்க சம்மதத்தோட வா, இல்லைன்னா காவேரி தான் முக்கியம்னா நீ வந்து இங்கேயே காவேரி கூட வந்து இருந்துக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம விஜய் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. பாட்டி சித்தி பண்ண விஷயத்தெல்லாம் கேட்டு ரொம்பவே வந்து கோவப்படுறாங்க. அவங்க ஏதோ வந்து என் மேலே இருக்கிற பாசத்தில் வந்து பேசியிருப்பாங்க, அதெல்லாம் நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து இப்படிலாம் பண்ணாதீங்க, காவேரி என் கூட இப்போவாச்சும் அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைப்பா, நீ வந்து அவங்களையும் கூப்பிட்டு வந்து நீ காவேரியை வந்து உன் கூட கூப்பிட்டு போனால் எங்களுக்கு சந்தோஷம்தான். நீ வந்து ஃபஸ்ட்டு உன் வீட்டில் வந்து எல்லாரையும் எல்லாருக்கிட்டையும் பேசி அவங்கள சமாதானப்படுத்தி இது பண்ணிட்டு வா அப்படின்னு வந்து அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே நம்ம விஜயுமே வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த விஜயை பார்த்ததும் பாட்டி இருந்து கூட ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே விஜய் கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன விஜய் இவ்வளோ சீக்கிரத்தில் வந்துட்ட, மூணு நாலு நாள் ஆகும்னு சொன்னால், அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஃபோன் பண்ணால் கூட எங்களால் ரீச் ஆகலை, சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும், இங்கே அதுக்கு பதில் சொல்லாமல் இங்கே பாட்டியை பிடிச்சி செம்மையாக வெளுத்து பா வெளுத்து வாங்குறாங்க. கூடவே சித்தியையும் பார்த்தீங்கன்னா செம்மையாக திட்டுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, எதுக்காக இப்படிலாம் பண்ணீங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானா? இதுக்கு முன்னாடி காவேரி என் கூட வராததுக்கு காரணம் நீங்கள் தான். எதுக்காக இப்படிலாம் பண்ணீங்க? என் நிம்மதியை வந்து என் சந்தோஷத்தை எல்லாத்தையும் கெடுக்கணும்னு தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு, இங்கே பாருப்பா, இதுதான் என் முடிவு. நீயும் காவேரியும் சேர்ந்து வாழ்றதுல எனக்கு துளி கூட விருப்பமே இல்லை. அவ வாழ்க்கையில் இருந்தால் உனக்கு கடைசி முடிய சந்தோஷமும் இருக்காது, உனக்கு மட்டும் இல்லை எங்களுக்குமே சந்தோஷம் இருக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ என்னதான் பாட்டி முடிவு எடுக்கிறீங்க? எனக்கு காவேரி தான் வேணும். காவேரியை நான் வீட்டுக்கு கூட்டு வரலான்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அதுக்கு உங்கள் சம்மதம் வந்து எனக்கு தேவை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை, இந்த விஷயத்தில் வந்து நான் வந்து சம்மதம் தெரிவிக்கவே மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து இதில் சுத்தமாக வந்து விருப்பமே கிடையாது. அந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்தால் வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிடுறாங்க. இதனால விஜய் வந்து கோவப்பட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் பண்ணதை மறந்துட்டு இவ்வளோ தூரம் நான் பேசுகிறதே வேஸ்ட்டு. ஏன்னா அந்தளவுக்கு நீங்கள் வந்து ரொம்ப பண்ணிட்டீங்க. நான் விஷயத்தை கேள்விப்பட்டதுக்கப்புறம் வந்து உங்கள் மேலே வச்சுருந்த மரியாதை பாசம் எல்லாமே வந்து போகிற மாதிரி தான் ஆயிடுச்சு. சரிங்களா? இப்போ என்ன, காவேரி இந்த வீட்டில் சேர்த்துக்க முடியாது அப்படி தானே சொல்கிறீங்க? நான் அந்த வீட்டில் இதுக்கப்புறம் வந்து ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். நான் கிளம்புறேன் இங்கேருந்து. காவேரி எங்கே இருக்காளோ அவள் கூட போயிட்டு நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து ஒரு அதிரடியான முடிவெடுக்கிறாங்க. இங்கே நம்ம தாத்தாவும் வந்து எதுவுமே வந்து அதுக்கு மறுப்பு தெரிவிக்கலை. போதுமா, அப்போவே நான் சொன்னேன் தேவையில்லாமலாம் விஜய்க்கு தெரியாமல் எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாரு விஜய் எப்படி முடிவெடுத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு பாட்டியை திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே தாத்தா கிட்ட வந்து விஜய் வந்து கேட்குறாங்க, பாட்டி மட்டும்தான் அந்த விஷயத்தில் தலையிட்டு இருக்கிறாங்களா இல்லை நீங்களுமா தாத்தா? உங்களுக்கு காவேரியை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், நீங்கள் கூட இப்படி ஒரு முடிவெடுத்தீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை விஜய், ஏன் எனக்கு இதில் வந்து சுத்தமாக வந்து விருப்பமே கிடையாது. உன் பாட்டிக்கிட்ட இந்த விஷயம் தெரிஞ்சு எவ்வளோ வந்து சொல்லி பார்த்தேன், அவள் கேட்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்க தாத்தா, நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து கிளம்புறாங்க. இங்கே பாட்டியும் சித்தியும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. இங்கே விஜய் தான் காவேரி, விஜய் காவேரி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பசுபதினால விஜய்க்கு இதனால பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இதனால் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக உன்னால தாண்டி நீ விஜய் வாழ்க்கை விஜய் வாழ்க்கையில் இருந்தால் கண்டிப்பாக அவனுக்கு வந்து பிரச்சனை தான் வரும். அது மட்டும் இல்லாமல் கோவத்தில் விஜய் வந்து காவேரி கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த தாத்தா பாட்டிக்கிட்ட வந்து சொல்லாமல் கூட வந்திருக்கலாம். தாத்தா பாட்டிக்கும் இந்த விஷயம் தெரிய வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்புறவுகளே. Thank you for வாட்சிங்.